விருத்தாச்சலம் பகுதியில் பெய்த கனமழையால் கொள்முதல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த 1000த்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் நனைந்து நாசமாகின. தமிழகம் முழுவதும் கடந்த சில நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை, ஆற்காடு உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றிரவு கனமழை கொட்டி தீர்த்தது. புதுக்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதேபோல் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், குடவாசல், மன்னார்குடி உள்ளிட்ட இடங்களிலும் பலத்த மழை பெய்தது. விருத்தாச்சலம் பகுதியில் பெய்த கனமழையால் ஆலிச்சிக்குடியில் உள்ள திறந்தவெளி கொள்முதல் நிலையத்தில் தண்ணீர் தேங்கியது. இதனால் அங்கு வைக்கப்பட்டிருந்த 1000த்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் நனைந்து நாசமானதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர்.
நான் இங்கே கொண்டாந்து 16 நாள் ஆச்சு. 16 நாளும் இடையில மழை பெஞ்சு ஒரு 20 பேரை விட்டுட்டாங்க. நான் வந்து 38வது டோக்கனு அதுலேருந்து போடுறேன் போடுறேன்ட்டு போடலைங்க. நெல் முளைச்சிச்சிங்க. முளைச்சி ஒலையில் வந்து வாங்கிட்டு வந்து லோல் அடித்து நேற்று போய் 4-10 ஆளை வச்சுட்டு கொண்டாந்து கரை சேர்த்து வச்சுட்டு நெல்லை அடக்கம் பண்ணிவிட்டு முளைஞ்ச நெல்லாம் ரோட்டில் கொண்டாந்து வச்சுருக்கோம் சார்.
விருதுநகரில் 2 மணி நேரம் வெளுத்து வாங்கிய கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் காணப்பட்டது. இதேபோல் எட்டயபுரத்தில் 1 மணி நேரத்திற்கு மேல் பெய்த கனமழை காரணமாக கடைவீதிகளில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியதால் வணிகர்களும் பொதுமக்களும் பாதிக்கப்பட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் காட்டுப்பாக்கத்தில் பெய்த மழையால் சாலைகள் சேரும் சகதியுமாக மாறியதால் ஊர்தி ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக பொள்ளாச்சி அருகேயுள்ள ஆழியாறு அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதனால் அணையில் இருந்து 1347 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் ஏற்பட்டிருந்த வெள்ளப்பெருக்கு குறைந்ததால் குளிப்பதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடை விலக்கிக் கொள்ளப்பட்டது. இதையடுத்து சீராக கொட்டும் தண்ணீரில் சுற்றுலாப் பயணிகள் உற்சாகமாக நீராடி வருகின்றனர்.